வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் என்ன ஸ்பெஷல் செய்ய போகிறோம்டா, சிக்கன் மோமோஸ் செய்ய போகிறோம். நேற்று எங்கள் பாப்பாவும் நானும் கடைக்கு போயிருந்தேன். எங்கள் பாப்பா இதை பார்த்த உடனே அத்தை எனக்கும் செஞ்சு கொடுன்னு சொல்லி கேட்டா. அதோட நான் ரெடிமேட்டாகவே வாங்கிட்டு வந்து இன்றைக்கி பாப்பாவுக்கு செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெடி பண்ணிக்கிடுவோம். நம்ம இட்லி சட்டியில் வச்சு தாங்க இதை அவிச்சு எடுக்க போகிறோம். பதினஞ்சு பீஸ் தான். இதுக்கு வந்து நாங்கள் சாஸ் வச்சு தொட்டு பிள்ளையில சாப்பிட சொல்ல போகிறேன். இப்போ வாங்க, இட்லி சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இட்லி சட்டியில் அடுக்கி அவிச்சுக்கிடுவோம். இப்போ வந்து நான் இட்லி சட்டியில் தண்ணியை சுட வச்சுருக்கிறேன். ஏற்கனவே சுட போட்டேன். இப்போ வந்து நம்ம சிக்கன் மோமோஸை இதில் தூக்கி இட்லி சட்டியில் அடுக்கி வச்சுருவோம். நல்லா அவிச்சு எடுத்துடணும். இப்போ அடுக்கியாச்சு. நம்ம தட்டை போட்டு நல்லா இட்லி இப்போ பாருங்க, நல்லா இட்லி சட்டிலேருந்து ஆவி வந்துருச்சு. நம்ம சிக்கன் மோமோஸ் நல்லா வெந்துருச்சு போல். இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, நல்லா செம்மையாக வெந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கிருவோம். இறக்கி வச்சுட்டு நாங்கள் ஒரு பதினஞ்சு பீஸை வந்து இட்லி சட்டியில் வச்சு அவிச்சிட்டோம். ஒரு பத்து பீஸை வந்து நான் பொரிச்சு எடுக்க போகிறேன்.
நல்லா அவிஞ்சிருச்சு பாருங்க. நல்ல ஒரு வாசமும் நல்ல ஒரு மனமும் வந்துட்டு. மோமோஸ் இது வந்து இருபத்தஞ்சு பீஸ் இருக்கும் ஒரு பாக்கெட்டில். நாங்கள் பதினஞ்சு பீஸ் வந்து அவிச்சு எடுத்துக்கிட்டேன் இட்லி சட்டியில் வச்சு. இப்போ இதை எண்ணெயில் நான் கடாய் வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருவோம். பத்து பீஸ் இருக்குது. இந்த பத்து பீஸையும் நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன்.
பாருங்க, சிக்கன் மோமோஸை பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ ரெடியாகி இருக்கு. நம்ம இதில் சாஸை ஊற்றி தொட்டு தொட்டு சாப்பிட வேண்டியதுதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு மாவை எடுத்து பிணைஞ்சு இதே மாதிரியே செஞ்சு சாப்பிட சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ இப்போ பாருங்க, இட்லி சட்டியில் அவிச்சு எடுத்துக்கிட்டோம். சுட சுட இருக்குது. இப்போ எடுத்து நாங்கள் ஒரு தட்டில் வச்சுக்கிறோம். நல்லா சாஃப்டாக இருக்குது. சரியான சூடு. எடுங்க பார்ப்போம், சுடுது. ஆமாம், இப்போ சிக்கன் மோமோஸ் அவிச்சாச்சு. இப்போ பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ பிள்ளையிலேருந்து சாப்பிட போகிறாங்க. செமையா எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிடட்டும், அவங்க சாப்பிட்டுட்டு சொல்லட்டும். அவள் தானே ஆசைப்பட்டு கேட்டா பாப்பா. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு அவங்களே சொல்லட்டும். அவிச்சதையும் சாப்பிட்டுட்டு இப்போ பொரிச்சதையும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டை சொல்லுவாங்க. பாப்பா தான் விரும்பி விரும்பி கேட்டா, விரும்பி விரும்பி சாப்பிட்றா. அவள் சாப்பிட்டு முடிக்கட்டுன்னு சொல்லி நான் உட்காந்துட்டு இருக்கேன். இப்போ அவிச்சது வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டை இப்போ எல்லாருமே சொல்லிருங்க. அதுக்கப்புறம் பொரிச்சு வச்சிருக்கிற மோமோஸை நீங்களே சொல்லிருங்க. என்ன அவிச்சது எப்படி இருக்குது, பொரிச்சது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சொல்ல மாட்டேங்கிறீங்க. கதை அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. அடுத்த ஆளுக்கு சாப்பிட சொல்லு.
மோமோஸ் வந்து சூப்பராக இருக்குது. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள்.
இதுதானே நீ கேட்ட ஆசைப்பட்டு கடையில் பார்த்துக்கிட்டீங்களா? சூப்பராக இருக்குதான். பாப்பா விடாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறா. நானும் இப்போ அவிச்சதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்லிடுறேன்.
உண்மையிலே சிக்கன் மோமோஸ் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ரொம்ப டேஸ்டாகவும் இருக்குது. செமையான ஒரு டேஸ்ட்டு. உண்மையிலே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் உப்பு காரம் சாரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. நாங்களே ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டில் இதே மாதிரி மாவு வாங்கி பிணைஞ்சு நாங்களே செஞ்சு கண்டிப்பாக வீடியோ போடுறோம். இது பாப்பா அவசரத்தில் கேட்டதுனால நாங்கள் ரெடிமேட்லேயே வாங்கிட்டு வந்து உடனேயே பாப்பாவுக்காண்டி செஞ்சு கொடுத்துருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசியாகவும் இருக்குது. நாங்களே வீட்டில் ஒரு நாளைக்கு இதே மாதிரி நாங்களும் பண்ணி என் பாப்பா சாப்பிடுவா. ஆனால் நாங்கள் வந்து மைதா மாவில் தான் இது ரெ ரெடிமேட்டில் உள்ளது, மைதா மாவில் தான் பண்ணியிருக்கோம். இதே மைதா மாவில் நாங்களும் பண்ணி எங்கள் பாப்பாவுக்கு இதே மாதிரி ரெடி பண்ணி கொடுப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உப்பு உரப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டுங்க. இங்கே பாருங்க எப்படி வெந்துட்டுண்டு. சரியான டேஸ்ட்டுங்க, வேற லெவல் தாங்க. பாப்பா பொரிச்சு எடுத்தது எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
அதான் விரும்பி சாப்பிட்றியோ? பாருங்க, பிள்ளைகளோட சேர்ந்து நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் செம்மையான ஒரு சந்தோஷத்தோட. நீங்களும் இதே மாதிரி டிஸ்பி பண்ணி உங்கள் வீட்டில் குடும்பத்தோட சந்தோஷமா பிள்ளைகளுக்கும் கொடுத்து சந்தோஷமா சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
மனமார்ந்த நன்றி.
எங்கள் வீட்டுக்காரவங்க இப்போ தான் வெளியில் போயிட்டு வந்தாங்க. அவங்களும் பொரிச்சதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ பொரிச்சதை சாப்பிட்டுட்டு அவிச்சதையும் இப்போ சொல்லுவாங்க எப்படி இருக்கு டேஸ்ட்டு அப்படின்னு. சொல்லுங்க எப்படி இருக்குதுன்னு. இந்தாங்க சாஸ் தொட்டுக்கோங்க.
எங்கள் பாப்பா
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. இங்கே பாருங்க, தட்டுலேயே ஒன்றும் கிடையாது, நாலு அஞ்சு தான் இருக்குது. அவிச்சது பொரிச்சதில் நல்லா சாப்பிட்டாச்சு.
பத்து பீஸ் தான் பொரிச்சோம், பதினஞ்சு பீஸ் அவிச்சோம். பத்து பீஸ் போயிட்டு அஞ்சு பீஸ் இருக்குது. இது ஆளுக்கு ஒன்றா நாங்கள் கொடுப்போம் பிள்ளைகளுக்கு.
என்ன என்ன?
நல்லா வெந்துட்டு அவிச்சதில் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
உள்ள உள்ள சிக்கனுங்க, சிக்கனுக்குள்ளே சேர்த்துருக்காங்க பாருங்க வெங்காயம் இதுகள்லாம் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
செம்மையாக
அதோட சேர்த்து அந்த மசாலாவும் உள்ளே வச்சுருக்காங்க பாருங்க.
செம்ம டேஸ்ட்.
செம்ம உப்பு உரப்பு காரம்லாம் செம்ம டேஸ்ட்டுங்க.